வணக்கம் மக்களே, மட்டன் கறி சுவையில் தக்காளி குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தேங்காய், மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், இது இவ்வளவும் வறுக்கணும். இது வேக வைக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி தேங்காய் தட்டுறோம். இஞ்சி பூண்டு கூட சேர்த்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடுறோம். வறுத்து வச்சாச்சு. இது வந்து இது 3 4 சாதனம் சேர்க்குறோம். மிளகு, கறி மசால், கொத்தமல்லி, மஞ்சள். இந்த பதத்துக்கு வறுத்தெடுக்கணும். வறுத்து இதை ஆற வச்சு அரைக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். கடுகு போடுறோம். வறுத்து வச்சுருக்க மசாலாவை அரைக்க போகிறோம். கடுகு வெடிக்குது. உள்ளியை தட்டுறோம். அழகாக மசி போல் அரைச்சி வச்சுருக்கு. சின்ன வெங்காயம் பொன்னிறத்தில் வெந்தாச்சு. அதுக்கு பிறகு தக்காளி போடுறோம். தக்காளியும் சின்ன வெங்காயமும் வதங்கியாச்சு. இனி அரைப்பு தட்டுறோம். தேவைக்கு தண்ணி சேர்க்குறோம். உப்பு சேர்க்குறோம். கறி நல்லா கொதிச்சாச்சு. கருவேப்பிலை ரொம்ப இலை போடுறோம். மட்டன் கறி சுவையில் தக்காளி சின்ன வெங்காயம் கறி ரெடி ஆகியாச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. தோசைக்கல்லில் எண்ணெய் தடவியாச்சு. கோதுமை தோசை பண்ண போகிறோம். கோதுமை தோசை மட்டன் கறி சுவையில் பண்ணின தக்காளி சின்ன வெங்காயம் சட்னி. இதுபோல் நீங்கள் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சுவையாக அருமையாக இருக்கும். இது பாரம்பரிய முறைப்படி செய்தது. வணக்கம்.